Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. இப்பொழுதும் கூட நாம் வேத வசனத்துக்கு கடந்து செல்லலாம். நியாயாதிபதிகள் பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தின் பிற்பகுதியிலே கர்த்தர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார். நம் தேவன் மனதுருகுகிற தேவன். தப்பு செஞ்சிட்டோம், அவர்கிட்ட முறையிட்டோம்னா நிச்சயமா மனதுருகி நமக்கு உதவக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அம்மோன் புத்திரர் இஸ்ரவேல் ஜனங்களை யுத்தம் பண்ணி அவர்கள் மேல யோர்தானை கடந்து அவங்க வராங்க, யுத்தம் பண்ணணும்னு வராங்க. அந்த சமயத்துல இஸ்ரவேலர் நெருக்கப்படுகிறார்கள். அந்த வேளையில தேவனை நோக்கி முறையிட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. முறையிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உமக்கு விரோதமாய் நாங்க பாவம் செஞ்சிட்டோம், அதனால உம்மை விட்டு விட்டு நாங்க வேற தேவர்கள்கிட்ட போயிட்டோம், வேற விக்கிரகங்களை கிட்ட போயிட்டோம், பாகால்கள் கிட்ட போயிட்டோம், எங்களை மன்னிச்சு இந்த தரம் நீங்க எங்களை காப்பாத்துங்கன்னு கேட்குறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, எவ்வளோ பேர் பெலிஸ்தியர், எகிப்தியர், அம்மோனியர் எல்லாரும் உங்க மேல வந்தப்போ நான் தானே உங்களை எல்லாம் காத்து ரட்சித்தேன். இப்போ என்னை விட்டுட்டு நீங்க வேற இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருந்தது? வேற தேவர்கள்கிட்ட போக வேண்டிய அவசியம் என்ன இருந்தது அப்படின்னு உடனே மறுபடியும் அவங்க ரிக்வஸ்ட் பண்றாங்க, பாவம் செய்துட்டோம், இன்றைக்கு எங்களுக்கு நலமான காரியத்தை நீங்க செய்யுங்கன்னு சொல்லி. அடுத்தது அவங்க செய்த காரியம், அவர்களிடத்திலிருந்த எல்லா விக்கிரகங்களையும் எடுத்து போட்டு தேவனை நோக்கி கதறின வேளையிலே அவர் யெப்தா என்கிறதான பலத்த பராக்கிரமசாலியை கொண்டு வந்து அவனை கொண்டு அம்மோனியரிடத்திலிருந்து இஸ்ரவேலை ரட்சித்தார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் எதுவாக இருந்தாலும் அவரிடத்துல முதல்ல முறையிடுங்க, விட்டுடுங்க, நிச்சயமாய் உங்களை ரட்சித்து காப்பாற்றுவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, அன்று இஸ்ரவேலருக்கு நீர் செய்த கர்த்தாவே அதே ரட்சிப்பு, அதே பாதுகாப்பு, அவர்கள் முறையிட்ட போது கேட்டு அவர்களை ரட்சித்தவர், விக்கிரகங்களை அகற்றிவிட்ட போது கர்த்தாவே அவர்களை காப்பாற்றின நீர் இன்றைக்கு விக்கிரகமாய் தங்களுடைய குடும்பத்துல வீட்டுல எதை வைத்திருந்தாலும் அவை எல்லாவற்றையும் அவர்கள் விலக்கும் போது, அல்லது பணமாய் அல்லது நபர்களாய் தங்களுடைய இருதயத்துல விக்கிரமாய் வைத்திருந்தால் அவை எல்லாவற்றையும் விட்டு அவர்கள் விலகி வரும்போது நீர் அவர்களை காத்து ரட்சித்து ஆசீர்வதிப்பீராக. தாழ்த்துகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இன்பினிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.